ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடக்கட்டான் கீரையை பற்றி பார்ப்போங்க. இது கீரைன்றதை விட ஒரு மூலிகை சொல்லலாங்க. அவ்வளோ சத்துக்கள் நிறைந்ததுங்க இந்த கீரை. இதை வந்து ஒரு தடவை நம்ம மாடியில் விதைச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, தோட்டம் ஃபுல்லாக செடியாயிடுங்க. எப்படி வந்து எவ்வளோ வள வளமாக இருக்குது பாருங்கள். இதுக்கு வளமாக இருக்கிறதுக்கு காரணம்னா இந்த மண்ணில் வந்து புது மண் மாற்றினாங்க, அதில் வந்து இந்த மாதிரி செழித்து வளர்ந்துருக்குதுங்க. இந்த கீரையை பார்க்கும்போது எங்கள் அம்மா ஞாபகம் வருது. ஏன்னா எங்கள் அம்மா வந்து இதில் வந்து கருவாட்டு குழம்பு வச்சு தருவாங்கங்க. கருவாடு வந்து இந்த இந்த இலையை நல்லா வதக்கிட்டு மிளகு சுக்கு எல்லாம் வச்சு பூண்டுலாம் வச்சு கருவாட்டு குழம்பு வைக்கும்போது வீடே மணக்குங்க. அவ்வளோ வாசனையாக இருக்கும். அது ஒரு காலையில் பத்து மணி வாக்கில் சாதம் கொடுப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க கூட எதுவும் தேவையில்லைங்க. அந்த கருவாட்டு குழம்புக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது அது மாதிரி ம மதியம் ஒரு ரெண்டு மணிக்கு ஒரு தடவை அன்றைக்கி வந்து இந்த மாதிரி மூலிகை குழம்புலாம் சாப்பிடும்போது ஒரு ரெண்டு தடவை சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க. நைட்டு சாப்பிடக்கூடாது. ரெண்டு தடவை இதை சாப்பிட்டோம்னா உடம்பு வலி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. நிஜமாகவே இதை ட்ரை பண்ணுங்கள். எனக்கு நான் கருவாட்டு குழம்பு எங்கள் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து இன்றைக்கி தோசைக்கோசரம் ஒரு புடி எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. இதில் இருக்கிற இலைகள் மட்டும் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் வச்சு அரைச்சிடணுங்க. இதில் விதைகள் நிறைய இருக்கும். அதனால் இலைகள் மட்டும் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி நல்லா இதில் வந்து நம்ம அயன் சத்து ஜாஸ்தியாக இருக்கிறதும் கொழகொழப்பு தன்மை நிறைய இருக்குங்க. அரைக்கும் போது பார்த்திங்கன்னா கொ கொழ கொழப்பாக இருக்குங்க, ஜெல்லி மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம மாவோட கலந்துடணுங்க. வேறு எதுவுமே சேர்க்க வேணாம். அது டேஸ்ட்டுக்கு வேணால் நீங்கள் ஜீரகமும் இஞ்சியும் ஒன்றா சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். இதுவே நல்லாயிருக்கும் சாதாரணமாக. ஏன்னா எலசாக நம்ம கிள்ளி செய்யும் போது கசக்கவே கசக்காதுங்க, சூப்பராக இருக்கும். அந்த மாவில் நம்ம கலந்தோம்னா அது பச்சை கலராக ஆகிடுங்க. அந்த இப்போ இந்த மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம தோசை ஊற்றலாங்க. தோசை வந்து மாவும் பச்சை கலர் ஆகிடும், தோசை தோசையும் நம்மளுக்கு பச்சை கலராக இருக்குங்க. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கசக்காது, நல்லாயிருக்கும். எல்லாம் ட்ரை பண்ணும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கலாம், ஒன்றுமே ஆகாது, நல்லது. இதுக்கு நான் வெங்காயம் வெங்காயம் தக்காளி சட்னி வச்சு சாப்பிடுவோங்க. எங்களுக்கு இந்த சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். எல்லா சட்னியும் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வந்து இதை வந்து நான் பார்க்கும் போதெல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவேன். நீங்களும் வீட்டில் வந்து இந்த மாதிரி விதைகள் மூலமாக போட்டு நம்ம மாடியிலேயே ஆர்கானிக்காக எடுத்து சாப்பிடும்போது அதோட த சுவை தனி தாங்க. எல்லாம் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.